ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு எதுவும் இல்லை. ஈரான் அதிபராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி ஒரு விபத்தில் இருந்து கா இறந்து விட்டார்னு சொல்கிறாங்க. இதற்கு முன் என்னுடைய அபிமானம்னா அது வந்து அவர் ஹெலிகாப்டரில் போகிறப்போ ஒரு காற்று புகையில் வந்து மாட்டிக்கிட்டதாக, ஆகாய புகையில் வந்து மாட்டிக்கிட்டதாக, அதனால் வந்து ஹெலிகாப்டர் செயலிழந்து உயிர் செத்து போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, யா போன யாருமே வந்து பிழைக்கலை, எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அதிகாரப்பூர்வமாக ஈரானுடைய ஊடகம் வந்து அறிவிச்சிருக்குது. ஸோ இதை வந்து எப்படி பார்க்கணுன்னா, ஒரு பக்கம் ஈரான் வந்து இதுக்கு ஆயுதம் கொடுத்துட்டு இருக்குது நம்ம நம்ம பாலஸ்தீன போராளிகளுக்கு, இன்னொரு பக்கம் ஆதரவும் கொடுக்குறாங்க. ஸோ இதனால் நடந்த விளைவின் காரணமாக இந்த இந்த ஹெலிகாப்டரில் வந்து ஆகாய புகையும்பாங்க, ஆகாயத்தில் மேலே போகிற புகை மண்டலமாக வரும். ஸோ அந்த இதனால் அவர் இறந்து போயிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொன்றும் இதற்கு பின் வந்து யாராச்சும் பண்ணியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய மரணம் மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. உலக நாடுகளும் அவருடைய மரணத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ஈரா இப்ராஹிம் ரைசியுடைய மரணம் என்னன்றது வந்து போக போக தான் தெரியும். இதற்கு பின் என்னென்ன சு இது சாதாரண ஹெலிகாப்டர் விபத்தில் தான் செத்து போனாரா, இல்லை இது செயற்கையானதா அல்லது இயற்கையானதான்றதையும் நம்ம பொறுமையாக இருந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி இப்ராஹிம் ரைசியோட ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.